அன்பான வாடிக்கையாளர்களே வணக்கம். இது கன்னியாகுமரி மாவட்டம் Vetri Realestate திங்கள் நகர். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திங்கள்நகர்toநாகர்கோவில்ரோடு இரணியல்மெயின்ரோட்டில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு ஒரு 2200 ஸ்கொயர் ஃபீட்டில் 8.5 சென்ட் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த வீட்டையும் சுற்றி 4 பக்கமும் பாதுகாப்பான மதில் சுவர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈசானி மூலையில் ஒரு கிணறு வசதி இருக்குது. அந்த கிணறுலேருந்து தான் அவங்க மோட்டர் கனெக்ஷன் பண்ணி எடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நண்பர்களே, கார் பவுச்சிங் எல்லாம் இருக்குது. அப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேக் சைடில் நமக்கு அடிஷ்னலாக ஒரு கிச்சன், அப்புறம் ஒரு டாய்லெட் எல்லாம் இருக்குது. துணி அலசுறதுக்கும் கல்லெல்லாம் இருக்குது. அப்புறம் நண்பர்களே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சைடு பேஷனில் 6 அடி 6 அடி வச்சு டோட்டல் 12 அடி ரெண்டு சைட்லேயும் இருக்குது. அப்புறம் ஃப்ரண்ட் சைடில் வந்து நமக்கு 12 அடியும் பேக் சைடில் 14 அடியும் இருக்குது. அப்புறம் நண்பர்களே, இந்த வீட்டிற்கு வந்து 4 பெட்ரூமு, அந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் எல்லாம் இருக்குது. அப்புறம் 2 ஹாலு, 3 சிட் அவுட்டும் இருக்குது. ஒரு கிச்சனு எல்லாமே இருக்குது. நண்பர்களே பார்த்துருப்பீங்க, இந்த வீடு மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நல்லா பார்த்துருப்பேன், நல்ல விசாலமான இடம்தான். நண்பர்களே, இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டிற்கு விண்டோவும் டோர் எல்லாமே தேக்குல தான் செஞ்சுருக்காங்க. அப்புறம் நம்ம சேர்க்கேஸுக்கு கைப்பிடியை பார்த்தீங்கன்னா அதுவும் தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வீட்டிற்கு உள்ளாடி போட்டிருக்க மார்பிள் எல்லாமே அவங்க நல்ல ரேட்டில் கூடுதலான மதிப்புள்ள மார்பிள் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீட்டில் நல்ல அழகான வீடு தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே நமக்கு ஸ்கூல் வசதியும் மேரேஜ் ஹால் எல்லாமே இருக்குது. அப்புறம் கரண்ட் வசதி இருக்குது. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. நண்பர்களே, உங்களுக்கு பிடித்த நண்பர்களுக்கும் இந்த வீடை அனுப்பி கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு ரூமையும் அவங்க காமிச்சிருப்பாங்க. ரூம் எல்லாமே நல்ல பெரிய விசாலமான ரூம் தான், அட்டாச் பாத்ரூம்கள் தான் பார்த்துருப்பீங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இவங்க டோட்டல் கேட்குறது 1 கோடி 18 லட்சம் கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.